ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்டில் வரப்போகிற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஜீவிதாங்கிற நம்ம சப்ஸ்கிரைபரோட பையனுக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டேவா, அதான் பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க. ஹாப்பி பர்த்டேடா குட்டி பையா, என்னைக்கும் நீ சிரிப்போடையும் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். Wish you many more happy returns of the day. சரி வாங்க, வின்னர்ஸ் யார் யாருன்னு பார்க்கலாம். Shalini from Panruti, Shanthi from Malaysia, Thangapushpam from Tenkasi, Vinod Meena from Pattuviduthi, Archana Vincy Oviya from Pattuviduthi, Vanitha from Malaysia, Pammal Ravi, Rajashree, Abhinaya from Malaysia, Pammal Geetha, Yogitha Ashwanth Karthikeyan from Pondicherry. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வரணுமா வின்னர் லிஸ்ட்ல? அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் உங்க பேரையும் கண்டிப்பா அனுப்புங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம்.
ஆஹா, வறுத்த மீனை சாப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு. நல்ல ருசியா தான் இருக்கு. என்ன மீன் சாப்பிட்டாலும் வஞ்சர மீன் வஞ்சர மீன் தான். ஏ ஜோதி, வாடி, மீன் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடுறியா? யாருக்கு தெரியாம தான் வாங்கிட்டு வந்தேன் கடையில இருந்து. அம்பிட்டு ருசியா இருக்கு.
ஐயோ வாய பாரு, எப்ப பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இரு, ஒய் ஒய் ஒய்னு ஆளை பாரு. போடா.
ஏண்டி நீலாம் என்ன மண்ணையா திம்ப? நல்லா தானே திம்ப, என்னாச்சு உனக்கு? இந்தாடி, இங்க பாரு, எலுமிச்சம்பழம்லாம் புளிஞ்சு கொடுத்துருக்கான், நல்லா இருக்கு, ஒரு வாய் சாப்பிடு.
எம்மோ நானே கடுப்புல இருக்கேன், ஒரு வார்த்தை பேசுனேன் அப்புறம் ஒன்னை இரையாக்கி மீனுக்கு போட்டுறேன் பாத்துக்க.
என்னாச்சு இவளுக்கு? ஏண்டி என்னடி ஆச்சு?
என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற? இங்க பாரு இத.
ஆமா, அந்த தரகர் கொண்டு வந்த மாப்பிள்ளை போட்டோ. இப்ப என்னடி பாத்தியா இல்லையா?
உனக்கு வேணா பாத்து இதுல உன்னை செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க.
ஏண்டி ஒரு அம்மா கிட்ட பேசுற பேச பேசுற, ஏண்டி இப்படி இருக்க நீ?
பின்ன என்ன பாத்தியான்னு கேக்குற? எனக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்றேன்ல. உன் அண்ணனும் உன் அண்ணன் குடும்பமும் சேர்ந்து என்னை எப்படியாவது இங்க இருந்து தள்ளி விட்டுறணும்னு நினைக்கிறாங்க.
என்னடி பண்றது, வயசு புள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்றது, அதனாலதானே சொல்றாங்க.
அப்போ உனக்கும் அதே ஆசை, என்னை இங்க இருந்து எப்படியாவது தள்ளி விட்டுட்டு நீங்க நிம்மதியா செட்டில் ஆயிடலான்னு பாக்குற அதானே?
அப்படிலாம் இல்லடி, என்னமோ நேரம் அமையுதுன்னா பண்ணி தானே ஆகணும்.
எம்மா என்ன நீயும் அந்த பக்கம் சாயிர, என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஜோதி, நான் ஒன்னு சொல்றேன் கேளுடி, சொன்னா திட்ட மாட்டியே.
முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
ஒன்னும் இல்லடி, அதான் வசதியான மாப்பிள்ளைலாம் வந்திருக்காமே, பேசாம வசதியா இருக்கவனை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடண்டி, நமக்கு தேவை பணம் தானே, பேசாம.
எம்மா என்ன நினைச்சு நீ பேசிட்டு இருக்க நீ? எனக்கு பணம் முக்கியம் தான், அதை விட எனக்கு என்ன தெரியுமா இங்க முக்கியம்?
என்னதுடி, அந்த பாண்டியே என்ன நினைச்சிட்டு இருக்கியா நீ? அவன் தான் கல்யாணம் ஆயிட்டால திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்க போறான், எதுக்குடி?
எம்மா இனிமே அந்த பாண்டி கூட வாழணும்லாம் எனக்கு ஆசை இல்லை. ஆனா நான் ஆசைப்பட்ட பாண்டி கூட அந்த தமிழ் செல்வி நிம்மதியா வாழக்கூடாது. அதுக்கு நான் இங்க இருந்து அவ வாழ்க்கையை கெடுக்கணும்.
ஏய் என்னடி சொல்ற நீ?
ஆமா பின்ன அவ மட்டும் இங்க என் மாமா வீட்டுல நின்னு நிம்மதியா வாழுவா, நான் மட்டும் இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிட்டு போகணுமா? எனக்கு இப்ப பணம்லாம் முக்கியம் இல்ல, இங்க இருந்தா அது நல்லாவே கிடைக்கும். எனக்கு தமிழ் செல்வி நிம்மதியா வாழக்கூடாது, அதுக்கு தான் நான் இங்க நிக்கிறேன்.
புரியுதுடி, எத்தனை நாள் நீயும் இப்படி ஒண்டிக்கட்டையாவே இருப்ப சொல்லு. அம்மா தான் உன் அப்பா ஏமாந்துட்டு போயிட்டான், நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்கு வயசு இருக்கும் போதே வாழ வேணாமாடி, சொல்றத கொஞ்சம் கேளுடி.
ஓஹோ, இதுல பணக்கார மாப்பிள்ளை எல்லாம் வரவும் என்ன தள்ளி உள்ளான்னு பாக்குறியா? எனக்கு பணத்தை விட அந்த தமிழ் செல்வியை பழி வாங்கணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ.
அதான் அம்மா இருக்கேல, நான் இங்க இருந்து தமிழ் செல்வியை பழி வாங்கிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிட்டு போடி.
நீயா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லட்டுமா? தமிழ் செல்வி வகை வகையா சமைச்சு கொடுப்பா, அதை நல்லா தின்னுட்டு பெருத்துட்டு போவியே தவிர அவளை பழி வாங்க மாட்டேன். நானே இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல நீ வேற எனக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரத்தை பண்ணாத சரியா?
ஏண்டி ஏற்கனவே பாண்டி தமிழ் கல்யாணத்தை நிறுத்தணுங்கிற, இப்போ உன் கல்யாணத்தையும் நிறுத்தணுங்கிற, என்னடி செய்ய போற நீ?
நான் ஏதோ செஞ்சுக்கிறேன் சரியா? நீ செத்த வாயை மூடு, எனக்கு நீ சப்போர்ட் பண்ண வேணாம். நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்தாவே போதும். உங்க அண்ணன் கூட சேர்ந்துட்டு நீயும் மாப்பிள்ளை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போன்னு சொன்ன, அப்புறம் உனக்கும் சேர்த்து பாயசத்தை போட்டுருவேன் பாத்துக்க.
ஐயோ பாயசமா? வேணாம் வேணாண்டி, உன் இஷ்டத்துக்கு செய்டி.
ஃபர்ஸ்ட் என் கல்யாணத்தை முதல்ல நிறுத்தணுமா, எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறத முதல்ல நிறுத்தணும். அதை நிறுத்திட்டா போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இது என்னமோ தீவிரமா என் கல்யாணத்திலே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த குட்டச்சி தமிழ் செல்வியை பாத்தியாமா, புது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணும் வேணும்னே வெறுப்பேத்துறாமா.
ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணி அமிச்சிட்டா அவ ரூட்டு கிளியர் ஆயிடும் தான் அவ பாப்பா.
அவ ரூட்டு கிளியர் ஆகாது, டிராபிக் ஆக விடுறேன், இனிமே தான் இருக்கு.
நான் நல்லதுக்கு தான் சொல்றேன், நீ தேவையில்லாம பண்ணாத, பேசாம பணக்கார இடத்த பார்த்துட்டு போயிடுறி.
அம்மா மீன் எதுக்கு வாங்கின? சாப்பிட தானே, அதை வாயில திணிச்சு சாப்பிடு. எனக்கு தேவையில்லாம அட்வைஸ்லாம் பண்ணாத. இதெல்லாம் முதல்ல கொண்டு போய் எரிக்கணும். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை, சே எனக்கு போய் மாப்பிள்ளை பார்க்கறதுங்க பாரு. இதுங்கெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த கல்யாணம்லாம் நடக்கவே நடக்காது.
என் பொண்ணும் என்ன மாதிரி ஒண்டி கட்டையா தான் ஆக போறா போல கடைசி வரைக்கும். என்ன செய்யறது, அவ தலையெழுத்து. நம்ம அந்த மீனை சாப்பிடுவோம்.
என்னது இது? அடுப்புல ஏதோ கருகுன வாடை வருது. லதா அடுப்பங்கரையில தானே நின்னா, எங்க போனான்னு தெரியலையே. லதா லதா லதா, என்ன நம்ம பாட்டுக்கு குரலை கொடுத்துட்டு இருக்கோம், இவ எங்க போனான்னு தெரியலையே. ஏ லதா, என்னடி செய்யற? என்னமோ கருகுதுடி. என்ன இவ மலைச்சு போய் நிக்கிறா? ஏ லதா, இந்தாடி லதா. அத்தை என்னத்த?
என்ன என்ன அடுப்பு பாருடி கரைஞ்சுக்கிட்டு கிடக்குது. என்னத்த வச்ச? ஐயோ ஆமாத்த, சட்டிய வச்சு தாளிக்காம விட்டுட்டேன். இருங்க இருங்க அணைச்சிடுறேன். ஏண்டி சட்டிய வச்சுட்டு தாளிக்காம அப்படி என்னடி சிந்தனை உனக்கு? ஒண்ணு அத்த, ஒண்ணு அத்த, நீங்க போங்க அங்கிட்டு, இருமல் வருதுல்ல போங்க. ஏண்டி என்னன்னு சொல்லுடி, ஏன் இப்படி நிக்கிற நீ? அவ்வளவு ஞாபகம் மறதி ஆயிடுச்சா உனக்கு? நானும் கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குறேன், காதுல விழுவாத மாதிரி சில மாதிரி நின்னுட்டு இருக்க. என்ன ஆச்சு உனக்கு? என்னத்த சொல்றது, தமிழ் செல்விய பத்தி தான். ஏண்டி இருபத்தி நாலு மணி நேரமும் உன் புள்ளையே நினைச்சுக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டையும் செத்த பாருடி. நினைக்கலாம் இல்லத்த, நேத்து மாப்பிள்ளை தமிழ் செல்வி வந்துட்டு போனாதான் நினைச்சிட்டு இருக்கேன். அவங்க பாட்டுக்கு கல்யாணம்னு சொல்றாங்க. உங்க பையன் ஒத்துப்பாரா ஒத்துக்க மாட்டாரான்னு தெரியலையே, அதான் பயமா இருக்கு. எப்படி அவர்கிட்ட தகவலை சொல்றதுன்னு தெரியல. அதுதான் அந்த தம்பி பாத்துக்கிறேன்ல, வந்து பத்திரிக்கை வச்சா இவன் வர போறான், அதுக்கு எதுக்கு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நீ? அத்தை, திடு திடுப்புன்னு வந்து பத்திரிக்கை வச்சா இவர் வருவாரா சொல்லுங்க? நம்ம ஏற்கனவே பேசி வச்சாதான் இவரை சமாதானப்படுத்தி வைக்கலாமான்னு யோசிக்கிறேன். எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. அவர் வேற வீம்பு புடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீ சொல்றதும் சரிதான், முன்கூட்டியே நம்ம சொல்லி வச்சாதான் அந்த நேரத்துக்கு சரியா இருக்கும். திடு திடுப்புன்னு கல்யாணம் சொன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது. இப்ப எப்படி அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்றது? அதுதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. ஆனா அவர் காதுல போட்டு வைக்கிறது நல்லது. என்ன சொல்றீங்க? ஏதாவது நம்மளால முடிஞ்ச நகை நட்டு தானே எடுத்து போடணும்ல. சொல்லுங்க, வெறும் கையோட போய் நிக்க முடியுமா? ஏற்கனவே நமக்கு அசிங்கமாச்சு, அந்த லட்சுமி நம்மள அசிங்கப்படுத்திட்டா. இப்ப நம்ம வெறும் கையோட போய் அச்சதை மட்டும் போட்டு வர முடியுமா? அவளுக்கு ஏதாவது சீர் கொடுக்கணும்ல. அடியே அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. சீரை கொடுப்போம், முதல்ல ராச சம்மதிக்க சொல்லலாம். ஏத்த, அவர்கிட்ட பேசாம எப்படி சீர் கொடுக்க முடியும்? அவர்கிட்ட தான் கேட்கணும், பணம் எதுவும் வட்டிக்கு வாங்க முடியுமான்னு. நகை நட்டு வாங்கணும்னா இப்ப விற்கிற விலைவாசிக்கு எம்பிட்டாகும் தெரியுமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி. முதல்ல நம்ம ராசுவை சமாதானப்படுத்துவோம். அவனை கல்யாணத்துக்கு வர வச்சாதான் நமக்கு எல்லாம் சரிப்பட்டு வரும். என்ன சொல்ற நீ? அதுவும் சரிதான். நான் எப்படித்தான் அவர்கிட்ட பேசுறது? அவன் சாந்தமா இருக்கிறப்ப பேசலாம்டி. நானும் இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோம். மதிய சாப்பாட்டுக்கு வருவான்ல, அப்ப பேசிவிடுவோம். ஏன் இந்த விஷயத்த உங்களுக்கு யாரு சொன்னா ஏது சொன்னான்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாரே, என்ன சொல்றது? அடி போடி, இன்னும் என்ன ஒளிவு மறைவு? அவன்கிட்ட நேரடியா விஷயத்த சொல்லிடுவோம். தமிழும் மாப்பிளையும் வந்தாங்க, சேதிய சொன்னாங்கன்னு. இதுக்கு மேல எதுக்கு மறைச்சு வச்சுக்கிட்டே? எத்த என்னத்த இப்படி சொல்றீங்க? வீட்டுக்கு வந்ததெல்லாம் தெரிஞ்சுதான் அம்பிட்டு தான் அவரு. என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளிப்பட்டு தான் ஆகும். நீ மறைச்சு மறைச்சு வைக்கிறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்ல. நான் சொல்றதை கேளு, எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன். இன்னைக்கு அவன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு கேட்டு போடுவான்.
சரித்த, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம விடக்கூடாது. ஒண்ணு கல்யாணத்துக்கு போறோமா இல்ல போலையான்னு தெரியணும். நம்ம வரோம் வரோம்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி மனசுல ஆசையை வளர்த்துட்டு விட்டுறக்கூடாதுல, ஏமாந்து போய் நிப்பா புள்ள. அதுவும் சரிதான். இன்னைக்கு என்ன கேட்டுப்பிடுவோம். நானும் வயசாயிட்டு இருக்கு, என் உசுறு என்னைக்கு போகுமா? ஒரு பேத்தி கல்யாணத்தினாவது நான் பார்த்துட்டு போகணும்ல. அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாம சமையல பாரு, சமையல பாருடி. நீ பாட்டுக்கு புகைய விட்டுட்டு இருக்காத, வீடு எதுவும் பத்திக்க போகுது. சரித்த சரித்த, நான் பாத்துக்கிறேன், நீங்க போக. என்னமோ அந்த கடவுள் நல்ல வழியா தான் காட்டுவான், பாத்துக்கலாம். அத்தை சொல்றது சரிதான். இந்த விஷயத்தை இதுக்கு மேல மறைச்சு வச்சானா நமக்கு ஒன்னும் ஆக போறதில்ல. நேரடியா அவர் வரட்டும், கேட்டு போடுவோம், ரெண்டுல ஒண்ணு. ஆனா அந்த மனுஷன் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியலையே. இன்னும் கோவப்பட்டு ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது? எது நடந்தாலும் பரவாயில்ல, சொல்லிதானே ஆகணும். அத்தை பாட்டுக்கு நகை நட்டை பாத்துக்கலாம்னு சொல்லுது, அதுக்கான ஏற்பாடை வேற பண்ணணும். ஏற்கனவே அந்த பொன்மண்டுக்கு நிறைய நகை நட்டை செஞ்சு வீணாக்கி போட்டோம். அதுலயே நிறைய கடன் இருக்கு. எப்படி இந்த கடனை சமாளிக்க போறோமோ, என்ன பண்றதுனே தெரியல. இன்னொருத்தி வேற வளர்ந்து நிக்கிறா, அடுத்து அவளுக்கு வேற கல்யாணத்தை பண்ணணும். ரெட்ட பொம்பளை புள்ள பிறந்ததுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது பாரு. கடவுளே, நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும். முதல்ல இந்த கருகுன சாப்பாட்டை மாத்தணும். இதை சாப்பிட்டு அந்த மனுஷன் பாட்டுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்காம போயிட போறாரு.
பார்வதி, பார்வதி.
ஏங்க வந்துட்டீங்களா? எப்போ வந்தீங்க? மோர் கொண்டு வர சொல்லிட்டா?
இல்ல பார்வதி, வரும்போது இளநீர் சாப்பிட்டு வந்தேன். வேணாம் வேணாம். நம்ம தென்னந்தோப்போட பத்திரம் இருக்குல்ல, அது பீரோல வச்சிருக்கேன். சரி அப்புறம் எடுத்து கொடு மறக்காம.
சரிங்க, அப்புறம் வெளியே போறப்ப கேளுங்க, எடுத்து கொடுக்குறேன். சரிங்க, சாப்பிட வரீங்களா?
வேணாம் வேணாம் பார்வதி, நம்ம தோப்புல ரெண்டு இளநீ குடிச்சேன். வடிவேலு வெட்டி கொடுத்தான், நல்லா இருந்தது. அதுல வயிறு திம்முன்னு இருக்கு, அப்புறம் சாப்பிட்றேன்.
சரிங்க. அப்புறம் தரகர் வந்தாருங்க. நம்ம நம்ம ஜோதிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னோம்ல, அதான் தரகர் வந்தாரு.
அப்படியா? என்ன சொன்னாரு? மாப்பிள்ளை எதுவும் கொண்டு வந்தாரா என்ன?
நிறைய மாப்பிள்ளை போட்டோ ஜாதகம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. பிடிச்சதை பார்த்து சொல்லுங்க, பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். முதல்ல அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
நமக்கு ஏத்த மாதிரி நல்லா பெரிய குடும்பமா காமிச்சிட்டு போயிருக்காரு. ஜோதி பார்த்துட்டு முடிவு பண்ணா போதும்.
ஜோதி என்ன சொன்னா? லக்ஷ்மி என்ன சொன்னா?
இன்னும் ஒன்றும் சொல்லல, இருங்க கூப்பிடுறேன். ஜோதி, லக்ஷ்மி, இங்க வாங்க சத்த.
எதுக்குமா நம்மளை கூப்பிட்டுருக்காங்க? இப்ப என்ன பஞ்சாயத்து? என் கல்யாணத்தை பத்தி தான் இருக்கும், ஏதாவது பேசட்டும், அப்புறம் இருக்கு.
சொல்லுங்க மதனி, வாங்கண்ணே, எப்போ வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தேன். ஆமா, தரகர் வந்துட்டு போனாராமே, ஜோதிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு கொண்டு வந்தாராமே, என்ன பாத்தீங்களா? புடிச்சிருக்கா?
அது வந்துண்ணே, ஜோதி தான் பார்த்துட்டு இருக்கா.
என்னம்மா ஜோதி, புடிச்சிருக்கா?
இல்ல மாமா, எனக்கு எதுவுமே பிடிக்கல.
என்னம்மா சொல்ற? எதுவுமே பிடிக்கலையா? உனக்கு பிடிக்காத மாப்பிள்ளை எல்லாம் கொடுத்துட்டாரா? நமக்கு எதுவும் ஒத்து வராதா? என்ன சொல்ற?
பின்ன என்ன மாமா, எல்லா மாப்பிள்ளையும் தூர தூரமா இருக்காங்க. நான் எப்படி உங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போறது? எனக்கு எதுவும் சரிப்பட்டு வராது.
பார்வதி பாத்தியா?
ஆமாங்க, பாத்தீங்களா இவள?
என்னம்மா நான் இவ்வளவு இப்படி சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், இதுங்க சிரிச்சிட்டு இருக்குங்க.
என்ன அவ சொல்றா, என்ன நீங்க சிரிக்கிறீங்க? பின்ன சிரிக்காம என்ன பண்றது? கல்யாணம் ஆனா எல்லாரும் தூரமா போய் தான் ஆகணும். இங்கே இருக்க முடியுமா சொல்லு?
ஆமாமா, கல்யாணம் ஆனா எல்லாம் போய் தான் ஆகணும். அதுவும் அவர் கொண்டு வந்ததெல்லாம் வெளியூரு வெளிநாடோ கிடையாது, நம்ம பக்கத்து ஊரு அது மாதிரி தானே. அதுக்கு என்ன வந்துச்சு?
அட பிள்ளையே, இதெல்லாம் ஒரு விஷயமா? அந்த காலத்துலலாம் ஊர் விட்டு ஊரெல்லாம் கல்யாணம் பண்ணுவோம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நினைச்ச உடனே பார்க்க வர முடியுது. வண்டி காரு எல்லாம் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் கல்யாணம் வேணான்னு சொல்லுவாங்களா? பாரு லட்சுமி உன் பிள்ளைய.
அத்தை போங்க அத்தை, எனக்குன்னு யாருமே இல்ல, நீங்க எல்லாரும் தான் இருக்கீங்க. உங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி? ஆஹா.
இங்க பாருமா, உங்க மாமா கல்யாணம் பண்ணிட்டு வரப்ப நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அதுவும் நாங்க பாக்குறதுக்கு கூட பஸ் வசதி கிடையாது எங்க அம்மா வீட்டுக்கு. எப்பயாவது ஒரு தடவை தான் கூட்டிட்டு போவாரு. நான்லாம் எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். ஆனா வாழ்ந்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாம் பழகிருச்சு. அப்படிதானே பொம்பளைங்க வாழ்க்கை, பழகிருமா? அதுக்கு இல்லை மதனி, பாவம் நானே ஒத்த பிள்ளைய வச்சிருக்கேன். ஏதாவது ஒண்ணுன்னா பார்க்க முடியுமா சொல்லுங்க, அதுக்காக சொல்றா.
லக்ஷ்மி, அவதான் சின்ன பிள்ளை, உனக்கு என்ன விவரம் புரியாதா? கல்யாணம் ஆகி போய் தானே ஆகணும்.
ஆமாண்ணே, போய் தான் ஆகணும். ஆனா அவ என்ன நினைக்கிறாளோ? அவ என்ன நினைப்பா? அவ சின்ன பிள்ளை, நான் சொல்லிக்கிறேன். இங்க பாருமா, உனக்கு என்ன உங்க அம்மா பார்க்க வரணுமா? அதான் வண்டி கார்லாம் இருக்கு, வந்துரு. அப்படி இல்லைன்னா உங்க அம்மாவும் கூட்டிட்டு போய் வச்சுக்கோ, அந்த மாதிரி மாப்பிள்ளையா பாத்துருவோம்.
எம்மோ பாத்தியாமா உன் மதனிய உன்னையும் சேர்த்து கழட்டி விட பிளான் பண்ணுது. அதுங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க.
மதனி என்ன சொல்றீங்க? நான் எப்படி போய் கல்யாணம் பண்ண வீட்டுல போய் உட்கார்றது? ஏன் அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளைய பார்ப்போம், ஒத்துக்கிற மாதிரி. உங்க அண்ணன் சொன்னா கேட்க மாட்டாங்களா என்ன? உங்க அண்ணனுக்கு தான் இந்த ஊர்லயும் பக்கத்து ஊர்லலாம் மரியாதை இருக்குல்ல, எல்லாம் கேட்பாங்க. கொஞ்ச நாள் போய் உன் மவ கூட இரு, அவ கொஞ்சம் சமாதானம் ஆனதுக்கப்புறம் இங்க வந்துரு.
இங்க பாரு ஜோதி, உன் விருப்பப்பட்டுதான் இந்த கல்யாணம் நடக்கும். உனக்கு இதுல இருக்க மாப்பிள்ளை எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு, மாமா எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறேன். இதுல இருக்கிறது பிடிக்கலையா இன்னும் தரகர் வச்சிருக்காரு நிறைய மாப்பிள்ளைய, உனக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லி கூட்டிட்டு வர சொல்றேன், சரியா?
மாமா அது இல்ல, இப்ப எதுக்கு இதெல்லாம்?
இப்ப எதுக்கு அப்ப எதுக்கெல்லாம் கேட்காதம்மா, உனக்கும் வயசாயிட்டு இருக்கு, சொல்றதை கேளு. எங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா நாங்கள் கல்யாணம் பண்ணி தர மாட்டோமா? அந்த மாதிரி தான் நீ உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய பாரு.
அத்தை சொல்ற மாதிரி நீ எனக்கு ஒரு பொண்ணுதாம்மா, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, பார்த்து முடிச்சிருவோம், சரியா? பேசி கொஞ்சம் சீக்கிரம் முடிவெடுங்க. ஆ?
லக்ஷ்மி, இன்னும் உன் மாவளை செல்லம் கொடுத்தே வளர்த்து வச்சிருக்க. கல்யாணம் ஆகி போறதுக்கு அழுகுறா பாரு இந்த காலத்துல. ஆ, அதெல்லாம் சரியாயிடும் சொல்லி புரிய வை. அதுக்கு நீ இப்படியே இருக்க முடியாதுல்ல, சொல்லி எடுத்து சொல்லு, சரியா? சரிங்க மதனி, நான் சொல்றேன். ஏய் என்னடி உன் கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தா என்னையும் சேர்த்து மூட்டை கட்டி அனுப்பிடுவா போலயே. ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போகலாமா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கான பதில் சொல்லலாம். இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி அம்மா லக்ஷ்மி என்ன மீன் சாப்பிட்டாள்? எப்படி சொல்கிறேன், லக்ஷ்மி என்ன மீன் சாப்பிட்டாள்? இதுக்கான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேர், உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். பாய், லவ் you all. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.